ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரப்போகின்றது. அதை நீ புரிந்து கொள். உன்னுடைய உழைப்பு என்றுமே வீணாகாது. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ உன்னுடைய வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற துடிப்போடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் லட்சியத்தை அடைவதற்கான முயற்சியை நீ செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த முயற்சியை நான் வெற்றியாக மாற்றி காமிக்கப் போகின்றேன். முயற்சி செய்து கொண்டே இரு. எத்தனை நாட்கள் என்று கேட்காதே. கூடிய விரைவாகவே அந்த வெற்றி செய்தி, நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த இரவு பொழுதில் நல்ல செய்தியை கேட்டுவிட்டு நீ உறங்கிப்பாரே. நாளைய விடியல் கூட அது நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து கொண்டு உன் எதிர்கால வாழ்க்கையை நீயே தொலைத்து கொண்டிருக்கின்றாய். அதில் நீ முயற்சி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் எதிர்காலத்தை காப்பது என்னுடைய கடமை. உன் பிரச்சனைகளை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும்போது அதையே நினைத்து கொண்டு இன்றைய முயற்சியில் நீ ஈடுபடாமல் இருக்காதே. முயற்சி செய். நாளைய வெற்றி உன் கையில் இருக்கும். இது உண்மை, இது சத்தியம், இது என்னுடைய சத்திய வாக்கு, தெய்வீக வாக்கு. உன்னை நீயே நம்பாமல் போனால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடு மன தைரியத்தோடு நிதானமாக ஒவ்வொரு செயலையும் நீ செய்யும்போது அது வீணாகாது. நிச்சயம் அந்த காரியம் வெற்றியிலேயே முடியும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருப்பது தோல் போன்றாலும் அது நிரந்தரமல்ல. எதிர்காலம் உனக்கானது. அதை சந்தோஷமாக அனுபவிக்க, வெற்றியை கொண்டாட இப்பொழுதே நீ தயார் செய்து கொள்ள வேண்டும். காலங்கள் மாறப்போகிறது. உன் அப்பா நான் மாற்றப் போகின்றேன். நிச்சயம் நடக்கும். நல்லவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று வருந்தி கொண்டிருக்கின்றாயா? எல்லாமே கர்ம வினைதான் காரணம். கர்ம வினைதான் காரணம் என்றால் அப்பா நீ எதற்கு என்று கேள்வி கேட்கிறாய் அல்லவா? உன் வினையை எளிதில் கடக்கவும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதும் நான் தான். நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள், ஆனால் வெற்றி பெறுவது உறுதி. கெட்டவர்கள் நிச்சயம் அதற்குரிய கர்மாவை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உனக்கான நல்ல மாற்றம் வந்துவிட்டது. பொறுமையாக இரு, அவசரப்படாதே. நீ அவசரப்பட்டு வந்த மாற்றத்தை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. பொறுமையாக இருந்தால் உன் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கும். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனென்றால் கடைசி வரையில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அப்படிதான் உனக்கான கடைசி நிமிடத்தில் கூட ஒரு ஆட்டம் மாறப்போகிறது. சந்தோஷமாக செல், நீ முயற்சி செய், நிச்சயம் வெற்றி உனதாகப்படும். கவலையின்றி நிம்மதியாக இந்த இரவு பொழுதை நீ தூங்கிப்பார். நாளைய விடியலில் நல்ல செய்தி நடக்கும், நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இது என்னுடைய சத்திய வாக்கு.